பாண்டியனுக்கு ஐஸ் வச்சு டியூஷன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்ச Meena திருடிய பணத்தால் மாற்ற Kadhir. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் டியூஷன் பிரச்சனை தான் பாண்டியனோட குடும்பத்தில் கடந்த சில வாரங்களாகவே போயிட்டுருக்குது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக கோமதி, Meena அண்ட் ராஜி கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ சமாதானம் ஆயிட்டாங்க. இதை தொடர்ந்து இவங்களுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்போ பழைய மாதிரியே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வகையில் கோமதி அண்ட் ராஜி பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள நுழைஞ்ச பாண்டியன் பேச வரும்போது பயத்தில் ராஜி வெளியே கிளம்பிட்டாங்க. இதனால் பாண்டியன் கோமதி கிட்ட என்னாச்சு, என்னை பார்த்து பயந்து ஏன் இந்த பொண்ணு இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு கோமதி, நீங்கள் பண்ணதெல்லாம் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நீங்கள் பேசாமல் இருக்கிறதே அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனையாக இருக்கும், கொஞ்சமாச்சும் அதை யோசித்து பார்த்தீங்களா, தெரியாமல் ஏதோ செஞ்சிட்டாங்க, அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்து அவங்கள ஒதுக்கி வைக்கிறது நியாயமா அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை பார்த்து கோமதி கேள்வி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன், இந்த பிள்ளை மீனாவும் ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது என்கிட்ட போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிச்சு, ஆனால் நான் எதுவுமே சொல்லாமல் உள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மன வருத்தத்தோட பாண்டியன் கோமதி கிட்ட சொல்கிறாரு. இதை தொடர்ந்து பாண்டியன் கடைக்கு போனப்போ அங்கே Meena பாண்டியன் கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாண்டியனுக்கு ஐஸ் வச்சு சென்டிமெண்ட்டாக பேசி கண்ணீர் விட்டு எப்படியோ பாண்டியனை சமரசம் பண்ணி டியூஷன் பிரச்சனைக்கு ஒரு வழியாக முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக எல்லாரையுமே சாந்தப்படுத்திட்டாங்க Meena. அண்ட் அடுத்ததாக அங்கே வந்த செந்தில மீனாவை ஆஃபீஸில் போய் விட்டுட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி பாண்டியனே பார்த்தீங்கன்னா அவருடைய வாயால் சொல்கிறாரு. ஆனால் இப்போ Meena யாரும் என்னை விட வேண்டாம், நான் தனியாகவே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தனியாக நடந்து போகிறாங்க. ஆனால் பின்னாடியே செந்தில் மீனாவை சமாதானப்படுத்துகிற விதமாக போகிறாரு. இந்த பிரச்சனை முடிஞ்சாலும் அடுத்த பிரச்சனையாக வரப்போகுது கதிருக்கு தான். அதாவது தங்கமயில் அண்ட் சரவணன் ஹோட்டலில் தங்குறதுக்கு பணம் தேவைப்படும் போது கதிர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாண்டியனோட ஃபோன்ல இருந்து பத்தாயிரம் ரூபாயை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டாரு. அந்த விஷயம் இப்போ பாண்டியனுக்கு தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறமா வழக்கம் போலவே பாண்டியன் ருத்ரதாண்டவம் ஆடி கதிரை மட்டம் தட்டி பேசி எல்லாரும் முன்னாடியுமே பிரச்சனை பண்ண போறாரு. ஆனால் இதை பார்த்துட்டு சும்மா இருக்காம சரவணன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அப்படின்னா கதிருக்கு எந்த பிரச்சனையும் வராமல் போயிடும். ஆனால் அது செய்யாமல் வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்தா எல்லா பாரமுமே பார்த்தீங்க அப்படின்னா கதிர் மேலே தான் போய் விழும். அண்ட் மறுபடியும் பாண்டியன் கதிர் மேலே கோவப்பட்டு பேசாமல் இருக்கும்படியாக ரிப்பீட் காட்சியாகவே அடுத்தடுத்து நடக்க போகுது. ஆனால் தங்கமயில் பற்றி எப்போ தெரியும் அப்படிங்கிறது தான் அடுத்த அடுத்த கட்ட கேள்விக்குறியாக இருக்குது. அண்ட் அதுக்குள்ளாரவே இந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமையை தங்கமயில் மூலியமாக பாக்கியம் கெடுத்துடவும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. Because Thangamayil பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட நல்லா இருக்கிற மாதிரி அவங்க இருந்தாலும் பாக்கியம் பார்த்தீங்கன்னா இதனால் சொல்லி தங்கமயிலை வந்துட்டு அந்த குடும்பத்தில் இருந்து பிரிக்க தான் வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ எனிவே இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வித நல்ல கேரக்டர் இருந்தாலும் தன்னுடைய அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால ஆல்ரெடி அவங்களே நிறைய பொய் பித்தலாட்டம் பண்ணி தான் இந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக வந்திருக்கிறாங்க. அட்லீஸ்ட் அது எல்லாத்தையும் மறந்து இங்கே இருக்கும்போதாச்சும் நல்ல விதமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த உண்மைகள் வெளியே தெரு வெளியே தெரிய வரும்போது தங்கமயிலுக்கு வந்துட்டு ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தங்கமயிலை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை வரும். பட் இங்கேயும் இவங்க இந்த மாதிரியான நிறையவே குளறுபடிகள் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கமயிலுக்கு மன்னிப்பே இல்லை தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.